ஒரு நாள் அரசரும் பீர்பாலும் நகர வீதியில நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப அக்பர் கேட்டாரு, பீர்பால், நம்ம நாட்டுல இருக்கிற நாலு முட்டாள்களை கூட்டிட்டு வந்து என்கிட்ட காட்டுன்னு சொன்னாரு. உடனே பீர்பால் நாலு முட்டாள்களை தேடி போனாரு. அப்படி போறப்ப ஒருத்தர் கொடை மேல ஓட்ட போட்டுட்டு இருந்தாரு. அவர்கிட்ட பீர்பால் கேட்டாரு, எதுக்கு நல்லா இருக்க கொடையில ஓட்ட போடுறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அவர் சொன்னாரு, மழை நின்றுச்சான்னு அது வழியா பாக்கலான்னு. உடனே அவரை தன்னோட கூட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சாரு. அப்போ ஒருத்தர் தன்னோட தலையில புல்லுக்கட்டை தூக்கிக்கிட்டு குதிரை மேல உட்கார்ந்துட்டு போனாரு. உடனே, ஏன் இப்படி தலை மேல புல்லுக்கட்டை வச்சிருக்கீங்க, அத குதிரை மேல வச்சுட்டு போகலாம்லான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ஆள் சொன்னாரு, ஏற்கனவே என்னோட பாரத்தை குதிரை தாங்குது, அதனால அந்த புல்லை நான் தூக்கிக்கிட்டேன்னு சொன்னாரு. உடனே அவனையும் கூட கூட்டிக்கிட்டு அக்பர் கிட்ட போனாரு பீர்பால். அவங்கள பார்த்து அக்பர் கேட்டாரு, நான் நாலு முட்டாள கூட்டிட்டு வர சொன்னா நீங்க ரெண்டு முட்டாள மட்டும்தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பீர்பால் சொன்னாரு, நம்ம அரண்மனை வேலை நிறைய இருக்கிறப்ப முட்டாள்களை தேடி அலைஞ்ச நான் மூணாவது முட்டாள்னு சொன்னாரு. உடனே அக்பர் சொன்னாரு, அந்த வேலையை செய்ய சொன்னவன் நாலாவது முட்டாள், சரிதானேன்னு கேட்டாரு. பீர்பால் சிரிச்சுக்கிட்டே நின்னாரு. உடனே அக்பரும் சிரிச்சாரு.